நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ரிமினி என்ற ஊர். அதாவது இத்தாலியில் இருக்கிற ரிமினின்ற ஊர்லேருந்து சான் மரினோ ஒரு கண்ட்ரிக்கு போகிறது தான் வந்து பஸ்ஸில் போயின்னு இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சான் மரினோ ஒரு மாதிரி லேண்ட் லாக்ட் கண்ட்ரி, ரொம்ப ரிமோட் பிளேஸ். சான் மரினோ போகணுன்னா உங்களுக்கு ஷெங்கன் விசா வேணும். அதுவும் பார்த்தீங்கன்னா சான் மரினோ விசா வாங்கணும் அப்படின்னா ஷெங்கன் விசா. எல்லா சைடுமே இத்தாலி நாட்டால் சூழப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஊருக்கு நீங்கள் போகணுன்னா நீங்கள் இத்தாலி போய் தான் போக முடியும். நான் ருமினின்ற ஊருக்கு போயிட்டு ருமினிலேருந்து இந்த ஊருக்கு நான் போனேன். ஏறக்குறைய 25 கிலோமீட்டர் தூரம். ஆனால் மவுண்டன்றதுனால ஜஸ்ட் டைம் எடுத்துக்கிச்சிங்க, ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. வந்து பஸ்ஸில் வந்து இறங்கிட்டேன்.
இல்லை, ஒரு வழியாக சான் மரினோ வந்துட்டேன். நைட்லாம் தூங்கலை, ட்ராவலில் இருந்தது. ஒர்த்துங்க, வந்ததுக்கு ஒர்த்து. இந்த வியூ பாருங்களேன். இப்போ தான் பஸ் விட்டு இறங்கினேன். இறங்கி வந்ததுக்கப்புறம் இந்த வியூ பார்த்தேங்க, சூப்பராக இருக்குங்க. உலகத்திலே மூணாவது சின்ன கண்ட்ரி இது. செமையாக இருக்குது. ரிமினிலேருந்து கரெக்டாக 25 கிலோமீட்டருங்க. 1 ஹவர் ஆச்சு வர்றதுக்கு. ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டேன். தூங்கி ஏஞ்சி பார்த்தா சூப்பராக இருக்குது. இது மாதிரிலாம் இந்த கண்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நிறைய வீடியோக்கள் வருது. அழகாக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் ஜூம் பண்ணியிருக்கேன் ஐஃபோனில். இது ஃபுல்லாக இத்தாலிங்க. இந்த கண்ட்ரியை சுற்றி இத்தாலி தான் இருக்குது. ஃபுல்லாக இத்தாலியால் கவர் பண்ணி one of the smallest countries. அது மட்டும் இல்லாமல் லேண்ட் லாக்டு கண்ட்ரி இது. ஆக்சுவலாக ஃபுல்லாக எல்லா பக்கமும் இத்தாலி வந்து லாக் பண்ணி வச்சிருக்குது. அழகாக இருக்குது பாருங்க. நல்ல தென்றல் காற்று வருது. சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் சரி, எல்லாமே சரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஹெவன், டேக்ஸ் ஹெவன் அப்படின்னு இருக்கு, அப்படியே இருக்குது. இங்கே வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சுவிஸ் மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. லக்சம்பர்க் மாதிரி ரொம்ப பணக்கார கண்ட்ரிங்க. ஆரம்பத்துலேருந்தே இவங்க வந்து தனி கண்ட்ரி தான் இருந்திருக்காங்க. எந்த சூழ்நிலையும் இத்தாலி கூட சேர்றதுக்கு அவங்க விருப்பப்படல, இவங்க சேரவும் இல்லை. சரி நண்பர்களே, நான் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைய வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. Thank you so much. Take care. Bye bye.
சரி, வந்ததுக்கப்புறம் சைட் சீயிங் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த சிட்டி சென்டர் வழியாக நான் போயின்னு இருந்தேங்க. அழகான ஒரு ட்ராம் சொல்ல முடியாது, ஒரு டூரிஸ்ட் வண்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா சான் மரினோ ஃபுல்லாக டூரிஸ்ட் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. எல்லா சைட் சீயிங் பிளேஸும் அவங்க ஃபுல்லாக கவர் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, க்யூட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு ஆக்சுவலாக. ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வண்டியை பார்க்க முடியும், குட்டி ட்ரெயினை பார்க்க முடியும். அது அந்த நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றி இல்லை அவங்க மாடலில் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அழகாக இருக்குங்க. ஜெர்மனிலையும் நான் அதை பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ்லேயும் பார்த்துருக்கேன். ஸோ இங்கேயும் நான் எங்கள் ரோமில் கூட பார்த்துருக்கேன். ஸோ இங்கேயும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லோரும் இதை வந்து யூஸ் பண்ண அவசியம் இல்லை. ஆனால் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா ஃபுல்லாக அவங்களே எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போய் காமிச்சிடுவாங்க. நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் மிச்சமாயிடும். பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக வந்தால் அது பண்ணலாம். தனியாக போகும்போது வந்து அது தேவைப்படாதுங்க.
நாம் இப்போ சான் மரினோவுடைய சிட்டி சென்டரில் இருக்கோம்.
தனியாக போகும்போது நம்மளே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து அதுக்கு தனியாக காசு பே பண்ணி பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அங்கே பார்க்குறீங்களா
அதே மாதிரி நிறைய நம்மளே எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நம்மளுக்கு தனியாக ஒரு ஃப்ரீடம் இருக்கும்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இதில் வந்து அந்த ஃப்ரீடம் இருக்காது.
இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல.
ஸோ பாருங்கள், அழகான ஒரு சிம்பிள் வச்சுருக்காங்க, ஒரு மானுமெண்ட்.
ஆனால் இது ஏதோ வார் மாதிரி மீன் பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது பேங்கிங் டேர்ம்ஸ் சொல்கிறாங்களா தெரியல. பேங்கிங்னா புல் வரும் இல்லை, இல்லை ஏதோ ஒரு நிலையை வச்சுருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னு தெரில, ஆனால் அழகாக இருக்குங்க அந்த மானுமெண்ட்டு. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து குதிரை வச்சுருப்பாங்க. குதிரை கூட ஒரு போர் இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க.
அதுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா அதான் டூரிஸ்ட் பஸ்ஸு.
அது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சண்டையை குறித்து தான் இருக்கும்.
அதான் வந்து சான் மரினோ வர பஸ்ஸு.
ஆனால் இங்கே வந்து பெருசாக சண்டை நடந்த மாதிரி தெரில.
நிறைய ட்ராவல்ஸ் வந்து ரிமினிலேருந்து சான் மரினோவுக்கு பஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க ரெகுலராக.
ஏன்னா பல பல நூற்றாண்டுகளாக பார்த்தீங்கன்னா இது வந்து இத்தாலியோட பார்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சேஃபாக இருந்திருக்கும்.
நிறையா கூட்டமும் வராங்க.
ஸோ அதனால் அதுக்கு மீனிங் தெரில, ரிசர்ச் பண்ணணும்.
ரொம்ப ஒரு மைக்ரோ ஸ்டேட்ன்றதுனால லேண்ட்லாக்ட் கண்ட்ரின்றதுனால வேறு அசஸ் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லைங்க.
ஆனால் அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து அந்த ஸ்ப்ரிங்குன்றதுனால ஃபுல்லாக அந்த பூக்கள்லாம் டெக்கரேட் பண்ணி அந்த வசந்த காலத்தை வரவேற்கிற மாதிரி இவங்க பண்ணியிருந்தாங்க.
இது ஒன்று தான். 25 கிலோமீட்டர்ஸ் 1 hour வந்து டைம் எடுத்து வந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ரொம்ப சின்ன நாடு தான் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நாளே போதும். ஒரு 4 to 5 hours to ஒரு நாளே போதும் இதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு.
அதாவது உலகத்துலேயே 3வது சின்ன நாடுங்க.
ஸோ அதனால் ரொம்ப பெருசாலாம் மெனக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஹோட்டல்ஸ் ரொம்ப காஸ்ட்லிங்க.
வாட்டிகன் சிட்டி ரொம்ப சின்ன நாடு. அதுக்கப்புறம் மொனாக்கோ.
ரொம்ப ரிமோட் பிளேஸ்ன்றதுனால ரொம்ப ஹோட்டல் எக்ஸ்பென்சிவ்.
இந்த மொனாக்கோ நான் போயிருக்கேன். வாட்டிகன் சிட்டி நேற்று போனேன், மொனாக்கோ நான் போயிருக்கேன்.
ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊருக்கு வரணும்னா காலையில் கிளம்பி வந்துடுவாங்க.
அதுக்கப்புறம் இருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா இதுதான் சான் மரினோ.
காலையில் கிளம்பி வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து திரும்ப அவங்க ஊருக்கு போயிடுவாங்க.
மொனாக்கோ ஃப்ரான்ஸுக்கும்
அதாவது ருமினின்னு ஒரு ஊர் இருக்குது இத்தாலியில், வந்து ஒரு பெரிய ஊர் ஆக்சுவலாக. அதான் வந்து இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஊர்.
ஃப்ரான்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது மொனாக்கோ.
அங்கே தான் நிறையா பஸ்ஸுங்க வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ருமினின்ற ஊரில் வந்து அவங்க போய் ஸ்டே பண்ணுறதா இருக்கட்டும், ருமினிலேருந்து டேரெக்டாக வந்து ரோமுக்கு போகிறதா இருக்கட்டும், ஏதாவது நைட் ட்ரெயின் பிடிச்சி போகிற மாதிரி ஏதோ பண்ணுவாங்க.
ஃப்ரான்ஸில் ஒரு பார்ட் மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாருமே.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஊரில் ஸ்டே பண்ண மாட்டாங்க.
இது ஃபுல்லாக மதுபான வகைகள்.
ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். சரிங்களா? ரொம்ப லிமிட்டட் நம்பர் ஆஃப் அக்கமடேஷன் தான் இருக்கும்.
ஸோ என்னென்னா மொனாக்கோ ஃப்ரான்ஸில் ஒரு அதாவது மத்திய தரைக்கடல் இருக்குங்களா, மெடிடரேனியன் சி, அது ஓரத்தில் இருக்கும்.
அந்த அக்கமடேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. அதனால் மக்கள் நிறைய பேர் இந்த இத்தாலி வந்தாங்கன்னா சான் மரினோ வருவாங்க.
சரிங்களா, ரொம்ப சின்ன நாடு.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன மாதிரியே நிறையா கண்ட்ரி ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்க அதை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் எடுத்து வருவாங்க.
அண்டோரான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த அண்டோரா ஊருக்கும் போயிருக்கேன். அது ஒரு நாடு. அந்த நாடு எப்படி பார்த்தீங்கன்னா போர்ச்சுகலுக்கும் ஸ்பானிஷ் நடுவில், ஸ்பெயினுக்கும் நடுவில் இருக்கும்.
அதுக்காக நிறையா எஃபர்ட் போட்டு வருவாங்க.
அதான் அந்த நாட்டோட ஒரு பியூட்டி.
ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கூட. ஏன்னா ரோம்லேருந்து ஏறக்குறைய 80 யூரோங்க டிக்கெட்டு, 80லேருந்து 120 யூரோ வரைக்கும் டிக்கெட் இருக்கும் ஒன் வே.
அழகாக இருக்கும், நல்லா மலை பிரதேசமாக இருக்கும். இதே மாதிரி
திரும்ப ரிட்டர்ன் போகிறதுக்கு 80லேருந்து 120 யூரோ டிக்கெட் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு விஷயம் யூனிக்காக இருக்கும்.
ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும், 4 to 5 hours.
இங்கே பாருங்கள், அந்த பொம்மைங்க அழகாக இருக்குது.
இல்லை நீங்கள் வந்து லேட் நைட் வந்தீங்கன்னா ஒரு 8 to 9 hours ஆகுங்க.
கிளாக்கு, டாய் கிளாக்
அந்த அளவுக்கு வந்து ட்ரெயினை பொறுத்து.
அழகாக இருக்குங்க.
ஸோ ரொம்ப ஸ்லோவாக போகிற ட்ரெயின் இருந்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி டைம் ஆகும்.
10 யூரோ தான், ஒர்த்து உண்மையிலே.
ஆனால் டிக்கெட் கம்மியாக இருக்கும்.
ஆமாங்க, டைம் கரெக்டாக காமிக்குது.
45 யூரோ சம்திங் வரும். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணாலும் சீக்கிரம் போயிடலாம்.
வாங்கின்னு போகலாமா? பையன் ரொம்ப பிடிக்குமே, பையன் ரொம்ப பிடிக்குமே.
இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த கிளாக் இருக்குது பாருங்கள். கிளாக்கில் வந்து இந்த மாதிரி நிறைய டால் வச்சு அது ஒரு மாதிரி வச்சுருக்காங்க.
வாவ், இங்கே பாருங்க,
சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான்.
நோஸ்மேன் லாங் நோஸ்.
ஸோ அதனால் இந்த ஊருக்கு வரணுன்னா மினிமம் ஒரு நாள் வேணும்.
இது வந்து கேரக்டர் நார்னியாவில் சாரி ஸ்ட்ரக்கில் பார்த்துருக்கேன்.
கூடுமான வரைக்கும் வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும்.
நீங்கள் வேறு என்ன பார்த்தா சொல்லுங்கள். அந்த கேரக்டர்
தேர்ட் திங் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வரணுங்க.
கம்மியாக தான் இருக்குங்க உண்மையிலே.
எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வரமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது.
இதெல்லாம் வெளியே அதிகமாக இருக்கும்.
ஏன்னா வந்து இந்த ஊர்லேருந்து கடைசி பஸ்ஸே பார்த்தீங்கன்னா 6:45ங்க. சரிங்களா? 6:45 லாஸ்ட் பஸ்ஸு. நான் பார்த்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு ஒரு பஸ் இருந்தது. அப்புறம் 6:45 எடுத்தால் நான் வந்து ரிமினியில் வந்து ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் இருந்துச்சு ஆக்சுவலாக, ரிமினி டு ரோம் போகிறதுக்கு. அந்த ட்ரெயின் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். நான் 5 o'clock train எடுத்துட்டேங்க. ஸோ இதான் வந்து சான் மரினோவுடைய பேலஸ், பழைய பேலஸ். நிறைய பேர் அது மேலே ஏறி ஏறி போய் பார்த்தாங்க. மேலே இருந்து நல்ல ஒரு வியூ இருக்கும். ஏன்னா இங்கேருந்து நல்ல வியூ இருக்குது, அங்கேருந்து இன்னும் நல்லா சூப்பராக வியூ இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா ரொம்ப டைம் கன்சூமிங். ரெண்டாவது பார்த்தா ரொம்ப தூரம் ஏறணுங்க. எனக்கு சுத்தமாக எனர்ஜி இல்லை ஆக்சுவலாக. நிறையா சரியாக தூங்காததுனால எனக்கு எனர்ஜி இல்லை. அதனால் நான் வந்து அங்கே போகலங்க. ஆனால் போயிருக்கணும், ஆனால் நான் போகல. ஏன்னா அதான் சொல்கிறேனே, ட்ரிப்புன்னு போயிட்டால் நம்ம வந்து தூக்கம் முக்கியம். தூக்கம் மிஸ் ஆகும்போது நமக்கு வந்து எனர்ஜி இருக்காது. எனர்ஜி இல்லைன்னா உங்களால் வந்து இந்த மாதிரி மலை ஏறுறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் தூரம் இருந்தே வந்து அதனுடைய அழகை நான் பார்த்து ரசிச்சுன்னு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மலை மேலே எவ்வளோ அழகாக வந்து இந்த கோட்டை கட்டிருக்காங்க பாருங்க. இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் மாரி கட்டிருக்காங்க. குறிப்பாக என்னுடைய ஊருக்கு பக்கத்தில் செஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குங்க, திருவண்ணாமலை பக்கத்தில். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கோட்டைகள் சூப்பராக கட்டிருப்பாங்க. அப்போவே அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி பெருசாக கிடையாது, கட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த கோட்டையை கட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த ஊரோட ஃப்ளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூ கலரில், ப்ளூ அண்ட் ஒயிட். அதான் வந்து இந்த ரோட்லேயே வந்து அந்த பெடஸ்ட்ரியன் கிராஸ் பண்ணுறதுக்கு போட்டிருக்காங்க. நிறையா சுற்றி மலைகள், நிறையா மலைகள் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த ஊர் ரொம்ப சின்ன ஊருன்றதுனால எல்லாமே இத்தாலி தான். இத்தாலி அதாவது இன்னும் சொல்லப்போனால் இத்தாலி நாட்டுக்குள்ளே மொத்தம் 2 கண்ட்ரி இருக்குங்க. சரி, 2 லேண்ட்லாக்ட் கண்ட்ரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாட்டிகன் சிட்டி, ரொம்ப சின்ன கண்ட்ரி அது, போப் அங்கே தான் இருப்பார். இன்னொன்று சான் மரினோ. இத்தாலி நாட்டுக்குள்ளேயே அது பார்த்தீங்கன்னா 2 கண்ட்ரி இருக்கிறதுனால ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி சினாரியோ நீங்கள் பார்க்க முடியும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து இந்த மாதிரி ரெண்டு கண்ட்ரி இருக்குங்க. அது உள்ளே சவுத் ஆஃப்ரிக்கா உள்ளே 2 கண்ட்ரி இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இராணுவத்துக்காக இருக்கட்டும், இல்லை போக்குவரத்து, மற்ற என்ன சொல்கிறது, சாப்பிட்ற பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இத்தாலி நம்பி தான் இருக்கணும். ஏன்னா அங்கேருந்து வந்து அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வரும் எல்லாமே. இந்த ஊரில் வந்து விவசாயம் பண்ணுறது, விளைய அதாவது தானியங்கள் விளையது ரொம்ப கம்மி. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் இல்லை வந்து எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. ஏன்னா வேறு வழியில் அவங்க வந்து அதை இம்போர்ட் பண்ணி தான் வந்து அவங்க செய்யும்போது வேறு வழி கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப வசதியாகவும் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பேங்கிங் செக்டரில் ரொம்ப வந்து நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நிறையா வரி வந்து கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க, அழகாக ஒரு நாய்க்குட்டி வந்து அங்கே என்னை வந்து பார்த்து நினச்சி, என்னை பார்த்து குலைச்சி நினச்சி. ஆனால் க்யூட்டாக இருந்ததுங்க. உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க கிளாஸில் வச்சு. நான் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு ஆக்சுவலாக. ஏன்னா பல அழகான விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்குது, நம்ம தான் வந்து அதை பார்க்க மாட்டேன்றோம். அது வந்து அந்த மாதிரி எனக்கு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்துச்சுங்க. அதை பற்றி கவலைப்படாமல் அது கூட விளையாண்டு இருந்தேன். அதுக்கு தெரியல ஆக்சுவலாக. பாருங்க வாலாட்டுன்னு எப்படி சந்தோஷமாக இருக்குது. தெரில, கிட்ட போய் தான் கிடச்சிருக்குமான்னு தெரில. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு விஷயம். இங்கேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்லேயே வந்துடுவாங்க மோஸ்ட்லி. சில பேர் வந்து லோக்கல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கார்லேயே ஃபுல்லாக யூரோப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வந்து கார் எடுத்து நீங்கள் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆனால் மழை பாதைன்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரைவ் பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்னோஃபால் வரும் பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும், எல்லாம் வந்து சறுக்கி விட்டுடும். ஸோ இதுதாங்க சான் மரினாவுடைய ஒரு ஹிஸ்ட்ரி. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் அந்த ஊருக்கு வரணும்னா இத்தாலி வந்து தான் வரணும். அதுவும் ரோம் வந்துட்டு ரோம்லேருந்து ரிமினி என்ற ஊருக்கு வந்துட்டு அங்கேருந்து 7 யூரோ அங்கே டிக்கெட்டு. 7 யூரோ நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஒன் வேக்கு ஒரு பஸ்ஸில் வந்து நீங்கள் போயிடலாம். 25 கிலோமீட்டர்ஸ் 1 hour ஆகும். திரும்ப ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து நிறைய கடை வச்சுருப்பாங்க. ஒரு தனியாக அது கடை இருக்குங்க. அந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. அந்த டிக்கெட் ஷாப்பில் நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்கன்னா 7 யூரோ பே பண்ணிங்கன்னா திரும்ப ரிட்டன் டிக்கெட் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். அதே மாதிரி டைமுக்கு தான் பஸ் இருக்குது, எப்பயுமே வந்து பஸ் இருக்காது சரிங்களா. கரெக்டாக வந்து ஈவினிங் காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஈவினிங் 6, 6:30க்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பஸ்ஸே கிடையாது. நீங்கள் அங்கேயே லாக் ஆகிடுவீங்க. சப்போஸ் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அங்கேயே லாக்டு, அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் தான் வந்து வேறு என்ன பஸ் பிடிச்சி வரணும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ட்ராபேக்ஸ் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஊருங்க, ஒர்த் விசிட்டிங். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், கொஞ்சம் வந்து செலவு தான், ரொம்ப இது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் வந்து டார்ச்சர் மியூசியம் சொல்லிட்டு நிறையா ஊரில் இந்த மாதிரி நாட்டில் வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃபன்னியாக இருந்தது ஆக்சுவலாக பார்க்கும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த சான் மரினோட சிட்டி சென்டரில் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த ரோடு வழியாக நீங்கள் வந்து நடந்து போய் அந்த பேலஸுக்கு போக முடியும். அதான் வந்து அந்த ரூட். அதான் நிறைய டூரிஸ்ட்லாம் வந்து வந்து பார்த்துன்னு இருக்காங்க. ஸோ நல்ல வெதருங்க. வெதர் நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரொம்ப கம்மியான பேர் தான் உலகத்தில், ரொம்ப கம்மியான பேர் தான் அந்த ஊருக்கு போயிருப்பாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரிமோட் பிளேஸ்ன்றதுனால உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அந்த ஊருக்கு வாங்க, ஒர்த்துங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நானும் அந்த ஊருக்கு போனேன்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு இத்தாலி ட்ரிப்புன்னு ஒன்று போட்டு 2 வாரம் நீங்கள் 3 வாரம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இந்த ஊரை நீங்கள் இன்க்ளூடிங் அதாவது இத்தாலியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஊரையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இத்தாலியில் பார்த்தீங்கன்னா பொலோக்னோன்னு ஊர் இருக்குது, அப்புறம் ரோம், மிலன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய நிறைய கட்டாலினான்னு சொல்லிட்டு ஊர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா ஊர்கள் இருக்கும்போது இத்தாலி ட்ரிப்புக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு வாரம் தேவைப்படுங்க. திரும்ப இந்த சான் மரினோ அப்புறம் வாட்டிகன் சிட்டி கவர் பண்ணணும்னா மினிமம் 10 நாளாச்சும் தேவைப்படும். நான் அதை வந்து பிளான் பண்ணல, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு புது விஷயம் சான் மரினோ பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்னோட சேனலை இணைஞ்சிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ரெமெடி வந்துட்டேங்க இந்த பஸ்ஸை பிடிச்சி.